அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை வந்து நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. சில பேருக்கு வந்து வெளியில் சொல்கிற மாதிரி இருக்கும், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு பர்சனல் பிரச்சனைகள் வந்து நிறைய வந்து இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொழில் வந்து நல்லா போயிட்டு இருந்ததெல்லாம் மாறி இப்போ ரொம்ப டல்லாக போயிட்டுருக்கும். என்னடா அது நல்லா தானே இருந்தது, இப்போ ஏன் சமீபமாக இப்படியெல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசிச்சிருப்போம். அடுத்து ஒரு சிலருக்கு இப்போது அக்கம் பக்கத்துலேயே ஆகட்டும் உறவுகளுக்கு இடையே ஆகட்டும் ஏதாவது ஒரு அவப்பெயர் வந்துகிட்டே இருக்கும். நாம் அந்த தப்பு செஞ்சிருக்கவே மாட்டோம், இருந்தாலும் நாம தான் அதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி நம்ம மேலே வீண் பழி போட்டு பேசுறது, ஏதாவது புரளி பேசுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இதன் மூலமாக என்னாகும் அப்படின்னா நம்ம மனசு வந்து ரொம்ப பாதிக்கப்படும். நம்மளுடைய மனசு பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னாவே நம்ம செய்யக்கூடிய வேலையில் வந்து ஈடுபாடு எடுத்துக்க முடியாது. ஏதாவது ஒரு விரக்தியான மனநிலையில தான் இருப்போம். இன்னும் சொல்லப்போனால் எளிதாக முடிக்கக்கூடிய வேலையை கூட நம்ம சீக்கிரமாக வந்து செய்ய முடியாது. ஏன்னா நம்ம மனசு முழுக்க இப்படி பாரமாக இருக்கிறதுனால அதுவே ஒரு பெரிய மலை மாதிரி இருக்கும். ஒரு வீடு பெருக்கிறது அப்படிங்கிறது கூட நமக்கு ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். அன்றாட வேலைகள் கூட ரொம்ப சலிப்பாக செய்வோம். முன்னெல்லாம் நம்ம சமையல் கூட ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விதவிதமாக நிறையா வந்து செய்வோம். ஆனால் இப்போ சாதாரணமாக ஒரு ரசம் சாதம்னு வைக்கிறதுக்கே நமக்கு வந்து ரொம்ப டயர்டாயிருவோம். உடம்பெல்லாம் அப்படியே பார்த்திங்கன்னா அடித்து போட்ட மாதிரி வலிக்கும். தேவையே இல்லாமல் அழுக வந்துட்டே இருக்கும். அதாவது எப்போவோ நடந்த பல பிரச்சனைகளையும் நினச்சிட்டு நம்ம வந்துட்டு அழுவோம். இனம் புரியாத ஒரு கவலை வந்து இருக்கும். எனக்கு வந்து சரியாக சொல்ல தெரில, எனக்கு வாழ்க்கையில் இந்த மாதிரியெல்லாம் நான் நிறைய முறை வந்து அனுபவிச்சிருக்கேன். அதை தான் இங்கே வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இது போல் என்ன மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களை இன்றோடு விட்டு நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி நீங்கள் நைட்டு தூங்கிறதுக்குள்ளார இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது எத்தனை மணிக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணியிலிருந்து இரவு ஒரு 11, 11:30 அதுக்குள்ளே வந்துட்டு செய்யறது சிறப்பு. சாதாரணமாகவே அமாவாசை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் திருஷ்டி பரிகாரம் எடுத்துக்கிறது நம்மையும் நம்மளுடைய வீட்டையுமே ஒரு பாதுகாப்பு கவசம் போல் காக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா அந்த நாளில் எல்லாம் பூசணிக்காய் உடச்சி திருஷ்டி கழிப்பாங்க, எலுமிச்சம்பழத்தை அறுத்து வச்சு திருஷ்டி கழிப்பாங்க, இல்லைன்னா கல்லுப்பு சுற்றி போட்டாவது வந்துட்டு திருஷ்டி கழிப்பாங்க. இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை நாளில் கெட்ட சக்திகளை வந்து ரிமூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு மதியம் 12:54 இந்த அமாவாசை திதியானது தொடங்கிருச்சு. மேலும் வெள்ளிக்கிழமை நாள்லேயே இந்த அமாவாசை திதி தொடங்கி இருக்கிறது இன்னும் சிறப்பு. இது நாளை மதியம் 12:29 வரைக்கும் இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் இந்த நாளில் தான் செய்யணும். ஏன்னா சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு செய்யணும் அப்படிங்கும்போது இன்றைக்கி தான் அந்த அமாவாசை திதி நமக்கு மேட்சிங்காக இருக்கும். நாளைக்கு மதியத்திலேயே முடிஞ்சிருது அப்படிங்கும்போது நாளைக்கு இந்த பரிகாரத்தை நம்மளால் எடுத்துக்க முடியாது. சரிங்களா? அதனால் நீங்கள் எப்போ இந்த வீடியோ பார்த்தாலும் சரி, இரவு ஒரு 11:30க்குள்ளே பார்க்குறீங்க அப்படிங்கும்போது அவசியமாக இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டே ரெண்டு பொருள் தான் தேவைப்படுது. அதில் முதலாவது அப்படின்னு பார்க்கும்போது கல்லுப்பு. இந்த கல்லுப்புக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை விதமான கெட்ட சக்திகளையும் நீக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. வீட்டில் இருக்கிற தீய சக்திகளை துரத்துற சக்தியும் வந்து உண்டு. மேலும் அமாவாசை நாளில் நம்ம கல்லுப்பு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் ஒவ்வொன்றுக்குமே அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால தான் தொடர்ந்து அமாவாசை அன்னைக்கு கண் திருஷ்டி வந்து நீக்குவதற்கு கல்லுப்பு வச்சு பரிகாரம் சொல்லிகிட்டே வரேன். சரிங்களா? இப்போ இந்த கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணி நாலே நாலு மிளகு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகு விஷத்தை முறிக்கும் தன்மை கொண்டது. மேலும் கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய தன்மை உண்டு. 4 திசைகளில் இருந்தும் நம்ம எந்த ஒரு பிரச்சனைகளும் தாக்கக்கூடாது, நமக்கு எதுவும் வரக்கூடாது அப்படின்னா நம்ம 4 மிளகு எடுத்துக்கிறது சிறப்பு. இது ரெண்டே ரெண்டு தான் தேவை. அடுத்து நமக்கு ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. எந்த கோடும் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட்டாக எடுத்துக்கிறது நல்லது. அடுத்து இதில் எழுதுவதற்கு கருப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. கருப்பு கலரில் பேனா இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஐலைனர் இந்த மாதிரி ஏதாவது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த தீக்குச்சி, ஊதுபத்தி குச்சி எல்லாம் அந்த டிப்பில் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும் பாருங்கள், அது மாதிரி ஒன்று யூஸ் பண்ணி கூட நீங்கள் இதை வந்துட்டு செஞ்சுக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த பொருளை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச இந்த பேப்பரில் இந்த கருப்பு நிற பேனாவை பயன்படுத்தி நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சிம்பல், எதிர்மறை சக்திகளை துரத்தி அடிக்கக்கூடிய அற்புதமான சிம்பல். இது மாதிரி நிறைய சிம்பிள்ஸை நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசை நாட்கள்லையுமே வந்துட்டு நான் போட்டுட்ருக்கேன். நம்மளுடைய பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர்த்துக்கு இது தெரியும், புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பரிகாரம் கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் வரும். மேலும் இதெல்லாம் நிறைய பேர்த்துக்கு நல்ல பலனையும் வந்து கொடுத்துருக்குது. இப்போ இதை பார்த்து பொறுமையாக அப்படியே வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு இதில் கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் போடுங்க. இந்த கல்லுப்பானது நம்ம சமையலறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிறதையே எடுத்துக்கிட்டாலும் எந்த தவறும் கிடையாது. வழக்கமாக சொல்கிறது தான், வலது கையால் எடுங்க, அழுத்தம் கொடுத்து பிடிங்க, அதன் பிறகு இந்த பேப்பரில் வைங்க. அடுத்து 4 மிளகையும் நீங்கள் இதே மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. ஆனால் மிளகு வைக்கும்போது கஷ்டம் தீரணும், கவலை தீரணும், கண் திருஷ்டி நீங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ இந்த பேப்பரை வந்து மடிச்சுக்கோங்க. அதாவது இந்த கல்லுப்பும் மிளகும் கீழே விழுகாத மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. இப்போது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய கணவர், குழந்தை எல்லாரையுமே கூட்டிகிட்டு வந்து ஹாலில் உட்கார வச்சுருங்க. கிழக்கு திசை ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நீங்கள் மேற்கு பக்கம் வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க.
உங்களுடைய இடது கையில் லெஃப்ட் ஹேண்டில் இதை வந்துட்டு நீங்கள் பிடிச்சிக்கோங்க.
உங்கள் வீட்டில் உங்களோட வயசில் பெரியவங்க, அதாவது மாமியார், அம்மா இவங்கெல்லாம் இருந்தாங்க அப்படிங்கும்போது நீங்கள் அவங்க கையால் கூட திருஷ்டி எடுத்துக்கலாம். இல்லை பெண்களில் நீங்கள் தான் வந்து வயசு அதிகம் அப்படிங்கும்போது நீங்களே இந்த திருஷ்டி எடுக்கலாம். கணவருக்கும் தாராளமாக நீங்களே வந்துட்டு திருஷ்டி எடுக்கலாம். சரிங்களா? இப்போ அவங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு 3 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 3 முறை, மேலேருந்து கீழே ஒரு 3 முறை இந்த மாதிரி சுற்றிட்டு அவங்களுடைய முடியை லைட்டாக சுல்லுன்னு பிடிச்சி இழுங்க. லைட்டாக இழுத்துட்டு அவங்கள வந்து இதில் துப்ப சொல்லுங்கள். லைட்டாக துப்புட்டோம். இப்போ அவங்கள எழுந்து கை காலில் உதறிக்க சொல்லுங்கள். இப்போ நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு உங்கள் தலையை இதே போல் சுற்றிட்டு நீங்களும் இதே போல் முடியை பிடிச்சி இழுத்துட்டு லைட்டாக வந்துட்டு துப்பிடுங்க. அதன் பிறகு இது நீங்கள் வீட்டுக்கு வெளியில் கற்பூரம் வச்சு எரித்தாலும் சரி, இல்லை நிறைய பேப்பர்ஸை பயன்படுத்தி எரிச்சிங்கனாலும் சரி, அவசியமாக இதை வந்துட்டு நீங்கள் எரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒரு சில பரிகாரங்களை நம்ம அப்படியே வந்துட்டு தூக்கி போடுறது அப்படிங்கிறதும் நல்லது தான். இருந்தாலும் இதை வந்து நம்ம எரிக்கிறது அப்படிங்கிறது இன்னும் அதிகப்படியான பலனை வந்து கொடுக்கும். அதனால் எங்கேயாவது பால்கனிலேயோ இல்லை எங்கேயாவது மொட்டை மாடிக்கோ எங்கேயாவது நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 4-5 கற்பூரத்தை வச்சு கூட நீங்கள் இதை வந்துட்டு எரிக்கிறது நல்லது. ஏன்னா எரிக்கும்போது இந்த மிளகு பார்த்திங்கன்னா வெடிக்க தொடங்கும். இது வெடிக்கும்போது நம்மளுடைய பிரச்சனைகளும் நம்ம விட்டு நீங்கள் தொடங்கும். அதுக்காக தான் சொல்கிறது. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்தது வீட்டுக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி நீங்கள் முகம் கை காலெல்லாம் கழுவிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி வெளியில் பைப்பெல்லாம் இல்லை அப்படிங்கும்போது வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறமாவது கை கால் முகம் கழுவிக்கோங்க. அதே போல் உங்கள் கணவர் குழந்தைங்கக்கிட்டையும் இதே மாதிரியே வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிக்க சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், ஆனால் அதிகப்படியான பலன்களை வந்து தருங்க. நீங்கள் இது வரைக்கும் எந்த அமாவாசை நாள்லையும் இது மாதிரி செய்யலினாலும் இந்த அமாவாசைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு மாதத்தில் நடக்கக்கூடிய மாற்றத்தை பார்த்து அசந்து போயிட்டு நீங்களே இனி மாதம் மாதம் இந்த பரிகாரத்தை ரெகுலராக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.